அரசு பள்ளிக்கு என்ன நீட் கேட்டாங்களோ அதை நான் பண்ணியிருக்கேன். மேற்கொண்டு வந்துட்டு அவங்க சில விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் என்னுடைய சக்திக்கு உட்பட்டு இதில் பண்ண முடியும் அப்படின்னா உடனே நான் செஞ்சிடறேன். அந்த மாதிரி நிறைய அரசு பள்ளிகளுக்கு என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Because நம்ம ஒரு அரசு பள்ளியில் படித்தவங்க தான். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்துட்டு அரசு பள்ளி அப்படின்னாலே நிறைய பேர் வந்து என்ன அந்த ஸ்கூலாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் தவறு. அது அந்த மாதிரி கேட்கக்கூடாது. என்னென்னு கேட்டிங்கன்னா அரசு பள்ளி வந்து இன்றைக்கி ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக இது பண்ணுறாங்க. டீச்சிங்லேயும் சரி, குழந்தைங்களை பார்த்துக்கிறதுலையும் சரி, எல்லாத்துலேயும் சரி அரசு பள்ளி வந்து முதன்மையாக இருக்குது. அதுக்கு நம்மளுடைய தமிழக முதல்வர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு எந்த க ஸ்கூலில் படித்தாலும் சரி, அந்த ஸ்கூலை பற்றி எதுவுமே நினைக்கக்கூடாது. பட் அந்த ஸ்கூல்லேருந்து நம்ம எப்படி வெளியே வரோம், ஒரு பெரிய ஆளாக நம்ம எப்படி வெளியே வரோம் அப்படின்றத நினைக்கணும். அந்த வகையில் வந்து இன்றைக்கி நான் வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்க எல்லாரையும் பார்த்தேன். ஆசிரியர்கள் அத்தனை பேரும் வந்துட்டு ஒரு குழந்தைய எப்படி டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. அவங்கன்னா அப்பா அம்மா கூட இருக்கிறத விட ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் நம்ம பசங்க வந்து நம்ம கூட இருக்குது. அப்போ வந்து நம்ம தான் அதிகமாக டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்காங்க இவங்கெல்லாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த குழந்தைங்கள எல்லா குழந்தைங்களுக்குமே நம்ம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், அந்த ஃபோனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற விதம் ஒன்று இருக்குது. அதை பற்றி நம்ம தெளிவாக குழந்தைங்களுக்கு சொல்லணும். ஆசிரியர்கள் ஒரு பக்கம் சொல்லணும், பெற்றோர்கள் வீட்டிலே இருக்காங்க, அவங்க அவசியமாக சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி அந்த ஃபோனில் வந்து டெக்னாலஜின்ற பேரில் வந்து நிறைய வளர்ச்சி இருக்குது, நிறைய தேவையில்லாத விஷயமும் இருக்குது. இதை வந்து குழந்தைங்களுடைய எஜுகேஷன் பாதிக்குது. அதை தாண்டி வந்து குழந்தைங்களுடைய மைண்டே டைவெர்ட் ஆகுது. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆசிரியர்கள் அவர்களும் அவங்களும் வீட்டில் பெற்றோர்களும் வந்துட்டு டேக் கேர் பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும். வேறு ஒன்றுமே இல்லை. நான் இன்னும் என்னால் முடிந்த உதவி கேட்டால் நிச்சயமாக என் சக்திக்கு உட்பட்டு எந்த உதவியாக இருந்தாலும் நிச்சயமாக தாடி பாலாஜி செய்வேன்.
சார், இப்போ நிறைய பேர் வந்து நடிகர்கள் வந்து இப்போ அரசியலுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது நீங்கள் தான் தலைவர் சொல்லணும். நீங்கள் ஓகேன்னா நான் வந்துட வேண்டியது தான். ஏன்னா நீங்கள் தான் ஒருத்தர் சொல்கிறீங்க இவங்க அரசியல் வர போகிறாங்க இந்த மாதிரி விஷயம்னு.
மைக் மேலே
மேபி நீங்கள் ஓகே அப்படின்னீங்கன்னா அதுக்கான இது வந்து பதில் வந்து நமக்கு வந்துட்டு கரெக்டான இடத்துல இருந்து வந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம வரும்.
ஓகே.
நீங்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு இப்போ விருப்பப்படுறீங்க?
நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் ஓகேன்னா நான் ஓகே
நாங்கன்னா மக்கள் சொல்கிறீங்களா?
சார். நான்னா நீ நீங்களும் மக்கள் தானே. ப்ரெஸ் இப்போ மெயினாக வந்துட்டு என்னென்னா ஊடகத்துறை தான் வந்து எப்படி பார்த்தாலும் வந்து எங்களை வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தான் பண்ணுறீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வரணும், பாலாஜி வந்தால் இது நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக வாக்கு பலிக்கும் தலைவரை. நிச்சயமாக வந்த பிறகு உங்களை சந்திப்பேன் நான்.
இல்லை, உங்களுக்கு விருப்பம் இருக்கா சார்? நீங்கள் அரசியல் வந்து விருப்பம் இருக்கா?
நான் வர்றது ஓகேவா உங்களுக்கு? அண்ணா நான் வர்றது ஓகே, நீங்கள் வாங்க பாலாஜி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அண்ணன் சொன்னீங்கன்னா ஓகே ஓகே.
கண்டிப்பாக.
அப்போ தலைவரே சொல்லிட்டார். அப்புறம் என்ன இருக்கு?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்துருக்கு சார்.
ஆமாம் சார், இடைத்தேர்தல் வந்திருக்கு, இடையில நானும் வந்திருக்கிறேன். எல்லாம் நல்லதுக்கு சார். பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
இல்லை, விஜய்.
அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
யார் சார்?
விஜய்.
விஜய் அரசு சார் எல்லாரும் வரலாம் சார், இது ஜனநாயக நாடு, எல்லாருமே வரலாம். பட் வந்துட்டு அவர் மக்களுக்கு என்ன பண்ணணும், ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக அதை பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா மக்கள் வந்து ஒரு சேஞ்சஸ் எதிர்பார்க்குறாங்க, பார்க்கட்டும். ஏன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருமே அவங்கவுங்க இதில் நல்லா தான் பண்ணிருக்காரு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் அவர்கள் அவர் உடல்நிலை சரியில்லைன்னா கூட எல்லா இடத்துக்கும் ஓடுறாரு சார், எல்லா இடத்துக்கும் இப்போ போய் பண்ணுறாரு, ஓகேங்களா? அதனால் வந்து அவங்கவுங்களுக்கு அவங்களோட ஸ்டைல் இருக்குது சார். இவர் வரும்போது பார்த்துக்குவோம் என்ன பண்ணுறாரு என்னன்னு பார்த்துக்குவோம்.
சார், உங்களுக்கு அழைப்பு கொடுத்து என்னோட இணைந்து செயல்படுங்கன்னு கூப்பிட்டா நீங்கள் போவீங்களா விஜயோட?
தெரில, அது ஃப்யூச்சர் பிளான் தெரில எனக்கு. ஏன்னா அவர் டிசைட் பண்ணுறது தானே, நம்ம டிசைட் பண்ணுறது கிடையாது. அவர் டிசைட் பண்ணுறது தான் சார். நான் அரசியலில் இருக்கிறேன், வரேன், வரல, ஆனால் உதவின்னு கேட்டால் அங்கே போய் நிற்பேன் சார் பாலாஜி. இதுக்கு எனக்கு பதவியோ இதுவோ தேவை கிடையாது sir.
Okay, thank you.
Thank you thank you.
நன்றி sir.